முதலமைச்சர் அவர்கள் நிதியும் இல்ல நீதியும் இல்ல அப்படின்னு சொல்றத நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன். இன்னும் சொல்ல போனா நிதி அவங்ககிட்ட தான் அதிகமா இருக்கு, பல நிதிகள் அவங்ககிட்ட இருக்கிறாங்க. எல்லா அனைத்து தரப்பு மக்களுக்கும் கொடுத்த பட்ஜெட்டுக்குள்ள நமக்குள்ள பங்கும் இருக்கிறது என்று சொன்னா உடனே ஏதோ நாங்க தமிழகத்திற்கு எதிராக பேசுற மாதிரி, தமிழ்நாடுக்கு எதிராக பேசுற மாதிரி தயவு செய்து எடுத்துக்கொள்ள வேண்டாம். உதவிகரமாக இருக்கின்ற ஒரு பட்ஜெட்டை ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்றது நியாயம் இல்லை அல்லவா? ஏன்னா இன்னைக்கு வந்து 3 லட்சம் கோடி பெண்கள் நலத்திற்கு ஒதுக்கி இருக்கிறார்கள் என்றால் அதில் தமிழக பெண்களும் இருக்கிறாங்க. சிந்தித்து சிந்தித்து அனைவருக்குமான ஒரு பட்ஜெட்டை கொடுக்கும் பொழுது இதுல ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்றது நியாயம் இல்லை. அதே நேரத்துல தமிழகம் என்ற பெயர் இல்ல, ஆனா நமக்கான பங்கு இருக்கு, நாங்க சொல்றதை வச்சு உடனே நாங்க தமிழகத்திற்கு எதிரானவர்கள் என்ற விமர்சனத்தையும் நான் ஒப்புக்கொள்ளவில்லை. நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போய் முதலமைச்சர் சென்று உரிமையோடு இதுல எங்களுக்கு பங்கு இருக்கு, இந்த 3 லட்சம் கோடியில பெண்களுக்கான சேவைக்கு ஒதுக்கட்டதுல எங்களுக்கு அதிகமா பங்கு இருக்கு அப்படின்னு நீங்க 4 கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கும்பொழுது அதுல எத்தனை லட்சம் பேர் தமிழகத்திற்கிறார்கள், அதை வாங்குவதற்கு பங்கு இருக்கிறது. ஆக முதலமைச்சர் சென்று அதை வாங்க வேண்டும் என்பதுதான் எனது தாழ்மையான கருத்தாக இருக்கிறது. நாங்க யாரும் வெற்றி பெறல, ஆனா அவர்கள் 40 பேரை வெற்றி பெற வைத்திருக்கிறார்கள். அது முதலமைச்சர் அவர்கள் பட்ஜெட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் போகணும். இப்ப புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள் அவர்கள் எண்ணினார் என்றால் நம்ம இனிமேதான் போகணும். இதற்கு முன்னால உள்ள சந்திரசேகர் ராவ் இப்படி புறக்கணித்து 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 தான் இன்னைக்கு அவர் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார். எல்லாத்தையும் புறக்கணிப்பார் இப்படிதான். அப்பவே நான் ஆளுநரா இருக்கும் போதே சொல்லுவேன், இப்படி புறக்கணிக்காதுங்க, வந்து கேட்டு வாங்குங்க. பிரதமர் வந்தா பிரதமரை புறக்கணிப்பார். பிரதமரை புறக்கணிக்கிறதை விட பிரதமரை நீங்க வரவேற்று தெலுங்கானா மாநிலத்திற்கு என்னெல்லாம் வேண்டும்னு ஒரு நட்பு ரீதியாக விவாதம் செய்யுங்கள் என்று நான் சொல்லுவேன். அதை அவர் செய்யல. இன்னைக்கு மக்கள் அவரை புறக்கணித்து விட்டார்கள். அரசியல்ல இருந்தாலும் சரி, அரசியலுக்கு அப்பாற்பட்டு இருந்தாலும் சரி, முதலமைச்சர் அவர்கள் நிதியும் இல்ல நீதியும் இல்ல அப்படின்னு சொல்றத நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன். இன்னும் சொல்ல போனா நிதி அவங்ககிட்ட தான் அதிகமா இருக்கு, பல நிதிகள் அவங்ககிட்ட இருக்கிறாங்க. இதுல தமிழ்நாடு என்ற ஒரு பெயர் வராததுனால் இதுல ஒன்றே ஒன்றை நான் தமிழக மக்களுக்கு முதலிலேயே சொல்லிக் கொள்கிறேன். இப்ப நாங்க வந்து எல்லா அனைத்து தரப்பு மக்களுக்கும் கொடுத்த பட்ஜெட்டுக்குள்ள நமக்குள்ள பங்கும் இருக்கிறது என்று சொன்னா உடனே ஏதோ நாங்க தமிழகத்திற்கு எதிராக பேசுற மாதிரி, தமிழ்நாடுக்கு எதிராக பேசுற மாதிரி தயவு செய்து எடுத்துக்கொள்ள வேண்டாம். தமிழச்சியா தமிழ்நாட்டுக்கு என்னென்ன திட்டங்கள் கிடைக்க வேண்டுமோ அது கிடைக்க வேண்டும் என்பதில் நாங்களும் மிகுந்த அக்கறையாக இருக்கிறோம். என்னை பொறுத்த மட்டும் நீங்க நல்ல கேள்வி கேட்டீங்க. நான் தமிழச்சியா இருக்கிறதுனாலதான் தமிழச்சியை எதிர்த்து போட்டி போடுறதுக்கு ஆட்சியிலிருந்து வந்தேன் நானு. ஆனா எதுக்குன்னு நாங்க எல்லாரும் ஒரு எதிர்பார்ப்போடு ஒரு அங்கீகாரத்தை தருவார்கள். அதனால் தமிழகத்திற்கு நிறைய கொண்டு வரலாம் அப்படின்ற ஒரு கனவோடு தான் நாங்க அரசியல் களத்தை, தேர்தல் களத்தை சந்தித்தோம். அதனால எங்களுக்கு அக்கறை இல்லைன்னா என்னை போன்றவர்கள்லாம் நாங்க வந்திருக்கவே மாட்டோம். அக்கறை இருக்கிறது. ஆனா தவறாக ஒரு நல்லெண்ணத்தோடு சமர்ப்பிக்கப்பட்ட ஒரு பட்ஜெட்டை பெண்கள், மாணவர்கள், சிறு குறு தொழில் செய்பவர்கள், தொழிலாளர்கள், விவசாயிகள், மாணவர்கள் எல்லாருக்கும் உதவிகரமாக இருக்கின்ற ஒரு பட்ஜெட்டை ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்றது நியாயம் இல்லை அல்லவா? ஏன்னா இன்னைக்கு வந்து 3 லட்சம் கோடி பெண்கள் நலத்திற்கு ஒதுக்கி இருக்கிறார்கள் என்றால் அதில் தமிழக பெண்களும் இருக்கிறாங்க. 10 லட்சம் உயர்கல்வி மாணவர்களுக்கு கிடைக்கிறது என்றால் அதில் தமிழக மாணவர்களும் இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து நீங்க 100 லட்சம் கோடி உள்கட்டமைப்புக்கு அவர்கள் ஒதுக்கி இருக்கிறார்கள் என்றால் அதில் தமிழகமும் இருக்கிறது. ரயில்வே திட்டங்களுக்கு இத்தனை லட்சம் ஒதுக்கி இருக்கிறார்கள் என்றால் தமிழகமும் இருக்கிறது. ஆக எல்லா விதத்திலும் இத்தனை திட்டங்களிலும் இன்னைக்கு வந்து ஏஞ்சல் டாக்ஸ் குறைஞ்சதுன்னா தமிழகத்திலேயே ஸ்டார்ட் அப்ஸ் அதிகமா வரும். மருத்துவர் என்ற முறையில் இன்னைக்கு அதிகமாக கேன்சர் அதிகமா இருக்கு. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா டிரான்ஸ்பிளான்ட் தமிழகத்துல தான் அதிகமாக நடக்கிறது. ஆக டிரான்ஸ்பிளான்ட் மருந்துகளுக்கு வரி விலக்கு கொடுத்திருப்பது தமிழகமும் பலன் பெறும். ஆக தமிழகமும் பலன் பெறும், அதுல எல்லாத்துலயும் நம்ம பங்கு இருக்கு. ஆனா இவ்வளவு சிந்தித்து சிந்தித்து அனைவருக்குமான ஒரு பட்ஜெட்டை கொடுக்கும் பொழுது இதுல ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்றது நியாயம் இல்லை. அதே நேரத்துல தமிழகம் என்ற பெயர் இல்ல, ஆனா நமக்கான பங்கு இருக்கு, நாங்க சொல்றதை வச்சு உடனே நாங்க தமிழகத்திற்கு எதிரானவர்கள் என்ற விமர்சனத்தையும் நான் ஒப்புக்கொள்ளவில்லை. இன்னைக்கு வந்து நம்ம செங்கோல் அங்க வைக்கப்பட்டிருக்கிறது தமிழகத்தின் ஒரு குறியீடு தான் அது. அதனைக்கு எடுக்கணும்னு வேற அவங்க எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆக தமிழுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை நிச்சயமாக பாராளுமன்றத்தில் நிச்சயமாக பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறது செங்கோலாக. அப்படி இருக்கும்போது எப்படி தமிழகத்தை புறக்கணிப்பாங்க, எப்படி தமிழ்நாட்டை புறக்கணிப்பாங்க? அதனால தமிழ்நாட்டின், ஆனா ஒன்னே ஒண்ணு நான் மறுபடியும் சொல்றேன், எங்களது பங்கு இருக்கிறது, இதை சரியாக எங்களுக்கு கொடுக்க வேண்டும். எப்ப நமக்கு கிடைக்கும்? நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போய் முதலமைச்சர் சென்று உரிமையோடு இதுல எங்களுக்கு பங்கு இருக்கு, இந்த 3 லட்சம் கோடியில பெண்களுக்கான சேவைக்கு ஒதுக்கட்டதுல எங்களுக்கு அதிகமா பங்கு இருக்கு அப்படின்னு நீங்க 4 கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கும்பொழுது அதுல எத்தனை லட்சம் பேர் தமிழகத்திற்கிறார்கள், அதை வாங்குவதற்கு பங்கு இருக்கிறது. ஆக முதலமைச்சர் சென்று அதை வாங்க வேண்டும் என்பதுதான் எனது தாழ்மையான கருத்தாக இருக்கிறது.
ஆனா ஏற்கனவே திட்டமிட்டிருந்ததாகவும், ஆனா தற்போது இந்த பட்ஜெட் அறிவிப்பதற்கு பின்புதான் அதுக்கு கலந்து கொள்ளல அப்படின்னு தெரிவிச்சு.
இல்ல, அதனால தான் சொல்றேன், பட்ஜெட் அறிவிப்புக்கு பின்பு இவர் அதிகமா போகணும். அப்படி பார்த்தா இப்ப எங்களுக்கெல்லாம் நாங்க யாரும் வெற்றி பெறல, ஆனா அவர்கள் 40 பேரை வெற்றி பெற வைத்திருக்கிறார்கள். அது முதலமைச்சர் அவர்கள் பட்ஜெட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் போகணும். இப்ப புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்கள் எண்ணினார் என்றால் நம்ம இனிமேதான் போகணும், போய் அதை வாங்கணும்.
தமிழ்நாடு முதலமைச்சர் மட்டும் இல்ல, இப்போ தெலுங்கானா ரேவந்த் ரெட்டியும் கொஞ்சம் முன்னாடி அறிவிச்சிருக்காரு, நானும் பங்கேற்க.
இல்ல, யாரா இருந்தாலும் தெலுங்கானால நான் ஆளுநரா இருந்தனால இதற்கு முன்னால உள்ள சந்திரசேகர் ராவ் இப்படி புறக்கணித்து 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 தான் இன்னைக்கு அவர் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார். எல்லாத்தையும் புறக்கணிப்பார் இப்படிதான். அப்பவே நான் ஆளுநரா இருக்கும் போதே சொல்லுவேன், இப்படி புறக்கணிக்காதுங்க, வந்து கேட்டு வாங்குங்க. பிரதமர் வந்தா பிரதமரை புறக்கணிப்பார். பிரதமரை புறக்கணிக்கிறதை விட பிரதமரை நீங்க வரவேற்று தெலுங்கானா மாநிலத்திற்கு என்னெல்லாம் வேண்டும்னு ஒரு நட்பு ரீதியாக விவாதம் செய்யுங்கள் என்று நான் சொல்லுவேன். அதை அவர் செய்யல. இன்னைக்கு மக்கள் அவரை புறக்கணித்து விட்டார்கள். ஆக அப்படிப்பட்ட நிலைமை இந்த மற்ற முதலமைச்சர்களுக்கு வரக்கூடாது என்பதுதான் எனது கருத்து.
வாக்களித்தவர்களுக்கு மட்டுமல்ல, வாக்களிக்காதவர்களுக்கும் சேர்த்து பிரதமர் வந்து திட்டங்களை தீட்டணும்னு முதலமைச்சர் சொல்றாரு. 40க்கு 40லும் திமுக கூட்டணி வெற்றி பெற்றதால் மக்கள் மீது கோபமாக இருக்கிறார் பிரதமர் அப்படின்னு.
அப்படிலாம் இல்லையே. இப்ப தெலுங்கானா முதலமைச்சர் தெலுங்கானான்னு பேர் வரல, தெலுங்கானால 8 பேர் ஜெயிச்சிருக்காங்களே. ஆக வாக்கு ரீதியாக இந்த முடிவு இல்லை என்பது தெளிவுபடுத்தப்படுகிறது. கர்நாடகா, இங்க கேரளால ஒருத்தர் ஜெயிச்சிருக்காரு. அப்படி பார்த்தா தெலுங்கானால 8 பேர் ஜெயிச்சிருக்காங்களே. தெலுங்கானால மக்கள் அபரிதமான ஆதரவை கொடுத்திருக்கிறார்கள். அதனால்தான் இன்னைக்கு மரியாதைக்குரிய நிதி அமைச்சர் இன்னைக்கு பேசும்போது மிக தெளிவாக சொல்லி இருக்கிறார். என்ன சொல்லி இருக்கிறார் என்றால், நான் மகாராஷ்டிரால ஒரு பெரிய திட்டம் வருது, அதோட பேரை நான் சொல்லலையே. ஆக எல்லாவற்றிற்கும் இப்ப அடிப்படை கட்டமைப்புனா அதுல நம்மளோட மெட்ரோ ரயில் இருக்கலாம், நம்மள சாலை வசதிகள் இருக்கலாம், நமது ரயில்வே லைன்கள் இருக்கலாம். ஆக நீங்க போய் கேட்டாதானே. ஆக புறக்கணிக்காதீர்கள் என்று நான் தமிழக முதலமைச்சரை மறுபடியும் கேட்டுக்கொள்கிறேன். புறக்கணிக்கப்பட்ட முதலமைச்சர்கள் எல்லாம் மக்களால் புறக்கணிக்கப்பட்டார்கள். அதுக்கு தெலுங்கானா ஒரு உதாரணம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
திருமதி தமிழிசை அவர்களுக்கு மீண்டும் ஒரு மக்கள் பணி ஆற்றுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும்னு எதிர்பார்க்கிறீங்களா?
இப்ப மக்கள் பணி ஆற்றிக் கொண்டுதான் இருக்கேன். மக்கள் பணி ஆற்ற வந்து விட்டேன். எனக்கு அது பொறுப்போ பதவியோ இருந்தா மட்டும் இல்ல, தமிழிசை மக்கள் பணி ஆற்ற வந்து விட்டேன். அதற்கான அங்கீகாரம் எனக்கு நிச்சயமாக கிடைக்கும். எப்பொழுதும் மக்கள் பணி ஆற்றிக் கொண்டுதான் இருக்கிறேன் என்பது எனது கருத்து.
Okay, thank you.